ஹலோ மக்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வெங்காய குழம்பு. அதுக்கு அடுப்புல சட்டியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் பூண்டும் பச்சை மிளகாயும் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை போடணும். வெங்காயத்தை போட்டு அதை வதக்க வேண்டும். இதை வதக்கும் போது அதை வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு லைட்டாக தூவிக்கிட்டீங்கன்னா உடனே வதங்கிடும். பிறகு என்ன செய்யறது, இதெல்லாம் புதுசாக சமைக்கிறவங்களுக்கு சொல்லித்தரேன். தக்காளி மேலே போட்டு அதை அப்படியே நல்லா வதக்கி விட்டீங்கன்னா நல்லா வதங்கும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், தேவையான அளவு உரப்பாது, மல்லித்தூள் லைட்டாக போட்டு தேவையான அளவு தான் அதையும் போட்டுக்கணும். எண்ணெயை போட்டு நல்லா வர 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 வரன்னு வர வரன்னு போட்டு வதக்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் புளிக்கரைசல் ஊற்றணும். நான் சக்கை எடுத்தா ஊற்றிட்டேன், சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் சக்கையை எடுத்துட்டு ஊற்றிடுறேன். இப்போ சக்கையை எடுத்துட்டு ஊற்ற போகிறேன். ஊற்றியாச்சு. தேவையான அளவு தான் ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப புளிக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டு கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பை போட்டு கிண்டி கிண்டி விட்டா நீங்கள் எதிர்பார்த்த வெங்காய குழம்பு ரெடி. Thank you. Subscribe.